Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா இந்த நாட்களிலே அந்த வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றி பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள், உங்களை சுற்றி இருக்கிற போராட்டங்களை பார்க்காதிருங்கள். நேற்று இரவு வரைக்கும் கூட உங்களுக்கு அநேக பலவீனங்கள் காணப்பட்டிருக்கலாம். சில ஒரு போராட்டங்களுக்கு இன்னும் முடிவு வராமல் இருக்கலாம். ஏன் என்ற கேள்விகள் சூழ்ந்து கொண்டே இருந்திருக்கலாம். இன்னும் சில மனக்கலக்கங்கள் இருக்கலாம். சில துக்கமான சூழ்நிலைகள் உங்களை விட்டு விலகாமல் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். சில பலவீன வியாதிகள் இன்னும் விலகி போகாமல் உங்களை அப்படியே சோர்வடைய பண்ணியிருக்கலாம். கர்த்தருக்காக நான் ஒன்றும் செய்ய முடியல, இன்னும் அதிகமாக ஜெபிக்க முடியல, இப்படி பலவிதமான போராட்டங்கள் உங்களோடு சூழ்ந்திருக்கலாம். கவலைப்படாதீங்க. இதற்கெல்லாவற்றுக்குமே ஆண்டவர் ஒரு பலனை கொடுத்து நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லலாமா? இப்பொழுது இந்த காலை வேளையில நமக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை கர்த்தர் பேசுகிறார். பாருங்கள், லேவியர் ஆகமத்தின் புஸ்தகம் 26வது அதிகாரத்திலே 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. சத்துருக்களை நாம் துரத்த வேண்டும். பிரச்சனைகளையே பார்க்கிறோம், போராட்டங்களையே பார்க்கிறோம், இத்தனை தடை அப்படின்னு சொல்கிறோம். இப்படி காரணங்களை பார்க்காம காரியங்களை மாத்திரம் பார்த்துட்டே இருக்கிறோம். பிரச்சனைகளுக்கான முடிவை நம்ம பார்க்காம யோசித்து செயல்படாம பிரச்சனைகளே பார்க்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், சத்துருக்களை, உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள். அப்படியானால் முதலாவது பாவம் என்கிற சத்துருவை நாம் துரத்த வேண்டும். நம்மை பலவீனப்படுத்தி வெட்கப்படுத்தி நம்மை தேவனை விட்டு பிரிக்கிற, தூரமாக்குகிற பின்மாற்றம், பாவம், ஏதோ ஒரு கெட்ட பழக்க வழக்கங்கள், ஆண்டவருடைய அன்பை விட்டு தூரமாக்குற, குடும்ப சமாதானத்தை கெடுக்கிற, நம்முடைய வாழ்க்கையவே நாசப்படுத்துகிற, தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவை பிரிக்கிற சத்துரு பாவம், சாத்தான் அந்த காரியங்களை நமக்குள் பல விதத்தில் கொண்டு அதை நாம் துரத்த வேண்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அது மாத்திரமல்ல, இந்த பிசாசுடைய திட்டங்கள் அநேகமாய் நமக்குள் இருக்கிற சுபாவங்கள், சத்துருக்களை துரத்தணும். தேவ சித்தமில்லாத காரியங்களை நாம் நம்மை விட்டு துரத்தணும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டு துரத்த வேண்டும்.
அந்த சூழ்நிலைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வசனம், வார்த்தை என்கிற பட்டயம். அல்லேலூயா. வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த பட்டயத்தினாலே சத்துருக்களை துரத்த முடியும். ஆமென், அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்துக்குள் கொண்டு போன உடனே நியாயப்பிரமாணத்தை ஆண்டவர் போதிக்கிறார் மோசே மூலமாய். இப்படியெல்லாம் நீங்கள் செய்தால் உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள். இன்றைக்கும் நாம் சத்துருக்களுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சாத்தானுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று வேலை ஸ்தலமாகட்டும், குடும்பமாகட்டும், நம்முடைய வாழ்க்கையாகட்டும், நம்முடைய ஊழியமாகட்டும், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையாகட்டும், சத்துருக்கள் நுழைவதற்கு இடம் கொடுக்காமல் அவர்களை துரத்த வேண்டும். ஜெபத்தினாலே, தேவ வார்த்தையினாலே, விசுவாசத்தினாலே. வேதம் சொல்லுது, விசுவாசத்தில் உறுதியாய் நில்லுங்கள், பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்லி. வேத வார்த்தையை நாம் சொல்லும் பொழுது சத்துரு விலகி ஓடுவான். கவலைப்படாதீங்க. இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். உங்கள் சத்துருக்களை நீங்களே துரத்துவீர்கள். கண்களை மூடுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, சத்துருக்களின் நிமித்தம் பாடுகள் என்ற வியாதி என்ற பலவீனம் என்ற பாவம் என்ற கடன் என்கிற என்னென்ன விதத்தில் சத்துருவினுடைய போராட்டம் சூழ்ந்து வேதனைப்படுத்தி இதுவரைக்கும் போராடி கொண்டிருந்ததை இப்பொழுது நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உமது வார்த்தையினால் அந்த சத்துருக்களை துரத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில அன்பை, ஆசீர்வாதத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கெடுத்த சத்துருக்களை உமது வார்த்தை நாங்கள் துரத்துகிறோம். சாத்தானுடைய திட்டங்களை உமது வார்த்தையினாலே துரத்துகிறோம். ஆண்டவரே, நீர் ஆண்டவரே உமது வார்த்தையை கொண்டு சாத்தானை ஜெயித்தீர், சாத்தானை துரத்தினீரப்பா. அப்படிப்பட்ட ஒரு வல்லமை எங்களுக்குள்ள இப்பொழுது இறங்குவதாக. ஒவ்வொரு குடும்பத்தை விட்டும் எந்தெந்த விதத்தில் சத்துரு நூதனமாய் கிரியை செய்கிறானோ அவை எல்லாத்தையும் உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஜெபத்தினாலே விசுவாசத்தினால் நாங்கள் துரத்துவதற்கு பலன் தருகிறீர். வார்த்தை என்கிற பட்டயத்தை வைத்து நாங்கள் துரத்துகிறோம். அவர்கள் விழுந்து போவார்களாக. சத்துருக்கள் முனையற்று விழுந்து போனார்கள் என்று வேதம் சொல்கிறபடி கர்த்தர் கிருபை செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் தொடர்ந்து ஜெபிக்க உம்முடைய நாமத்தை பற்றிக்கொள்ள உதவி செய்யும். பாவத்தின் சத்துரு துரத்தப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எந்த கெட்ட பழக்கங்கள், போராட்டங்கள் துரத்தப்படட்டும். குடும்ப அன்பை, சமாதானத்தை கெடுக்கிற சத்துரு துரத்தப்படட்டும். வேலையில சம்பாத்தியத்தை கெடுக்கிற, ஆசுவாத்தை கெடுக்கிற சத்துருக்கள் துரத்தப்படட்டும். பலவீனத்தை கொண்டு வந்த, சுகவீனத்தை கொண்டு வந்த சத்துருக்கள் துரத்தப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். இப்பொழுதும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபித்து வேத வார்த்தையினாலே சத்துருக்களை துரத்துவோம். ஆமென்.